ஈரோடு மாவட்டம் கோபிச்செட்டிப்பாளையம் அருகே எடப்பாடி பழனிசாமியின் பரப்புரை கூட்டத்துக்கு வந்து உயிரிழந்த அதிமுக தொண்டர் அர்ஜுனன் உடலுக்கு எடப்பாடி பழனிசாமி மரியாதை செலுத்தினார். தொடர்ந்து அவரது குடும்பத்துக்கு அதிமுக மாவட்ட கழகம் சார்பில் 10 லட்சம் ரூபாய் உதவித்தொகை வழங்கியுள்ளார். ஆர்வமுடன் கட்சி பணியில் ஈடுபட்ட அதிமுக தொண்டரின் உயிரிழப்பு வேதனை அளிப்பதாக எடப்பாடி பழனிசாமி தெரிவித்துள்ளார்.
இறந்த திரு அர்ஜுனன் அவர் உடலுக்கு மரியாதை செலுத்துகின்ற விதமாக நாங்கள் மலர்கள் வைத்து அஞ்சலி செலுத்தியிருக்கோம். அவர் உயிரோடு இருக்கின்ற பொழுது ஆர்வமாக கட்சி பணியில் ஈடுபட்டவர் அர்ஜுனன் அவர்கள். அவருடைய இழப்பு எங்களுக்கு மிகுந்த வேதனையும் வருத்தத்தையும் அளிக்கின்றது. அவரை இழந்து வாடும் ஒரு குடும்பத்தாருக்கும் ஒரு தாயாருக்கும் என்னுடைய ஆழ்ந்த இரங்கலையும் வருத்தத்தையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். அவருக்கு தாயாருக்கு மாவட்ட கழகத்தின் சார்பாக 10 லட்சம் ரூபாய் இப்பொழுது வழங்கியிருக்கின்றோம். டிராப்ட் வழியாக தலைமை கழகத்தின் சார்பாக 10 லட்ச ரூபாய் வழங்க இருக்கின்றோம். மொத்தம் 20 லட்சம் ரூபாய் அவர் குடும்பத்திற்கு நிதி உதவியாக அதிமுக சார்பாக வழங்கப்பட்டது என்பதையும் தெரிவித்துக் கொள்கின்றேன்.